பின்பு yeshua அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார்.
ஆ ஆமென்.
அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள்.
ஆ ஆமென். ஆ சரி. ஆ ஐயா ஒரு நிமிஷம். கானானிய ஸ்திரீயுடைய பிள்ளை என்ன வேதனைப்பட்டா? வியாதியினால தானே? இல்லை, பிசாசினால் கொடிய வேதனைப்பட்டாள். புரியணும். உங்ககிட்ட இருக்கிற பிசாசு உன்னை என்னெல்லாம் செய்யும்னு சொல்லி தெரியணும். பிசாசு போராட்டம் இருக்குது, ஆனா நான் கடவுளுடைய பிள்ளைன்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? பிசாசு போராட்டம் இருக்கிற எவனும் தேவனுடைய பிள்ளையாய் வாழ முடியாது. பிசாசு இருக்கிறவன் பாவத்தின் மேல் பாவம் செய்வான். தேவனுடைய ஆவி இருக்கிறவன் பாவம் செய்ய மாட்டான். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீ இப்ப தேவனுடைய ஆவியில் இருக்கிறியா, பிசாசுடைய ஆவியில் இருக்கிறியா? புரியணும். நீ தேவனுடைய ஆவியில் இருந்தால் அபிஷேகம் உன்னிடத்தில் இருக்குமானால் நீ தைரியம் கொண்டு தேவனுடைய காரியத்தை தேவனுடைய சித்தத்தின்படி செய்வாய். அபிஷேகம் இல்லாமல் பிசாசு உன்னிடத்தில் இருக்குமானால் நீ பிசாசனுடைய காரியங்களை தான் செய்ய முடியும். அது பாவத்தினுடைய விளைவாயிருக்கும். நீ என்னதான் நன்மை செஞ்சாலும் அந்த பாவத்துக்குள்ள நிற்கும். ஏன்னா உன்னை ஆட்கொள்ளுகிறது பிசாசு, உன்னை அதிகாரம் செய்வது பிசாசு. நீ பிசாசோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியினால் பிசாசுக்குரிய காரியமாகிய பாவத்தை உன் மூலமாக அது செய்து காண்பிக்கும். அல்லேலூயா. ஆனா நம்ம சொல்லலாம், நான் பரிசுத்தவான்னு சொல்லலாம். ம் தேவன் நம்ப மாட்டார், வேதம் நம்பாது. ஆனால் உன்னை பார்க்கிற மனிதர்கள் நம்புவார்கள். நீ ஆடுகிற ஆட்டத்தை எல்லாம் மனுஷன் நம்பிடுவான், ஆனா தேவன் நம்புவாரா? நம்பவே மாட்டார். இங்க கானானிய ஸ்திரீ யாசுவாவிடத்தில் வருகிறார். வந்து சொல்றா, என் பிள்ளை பிசாசினால் கொடிய வேதனை அனுபவிக்கிறது, எனக்கு இரங்கும் என்று சொல். யாசுவா ஒரு காரியத்தை சொல்லுவார் தெரியுமா? பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிக்கு கொடுப்பானேன்? இப்ப கானானிய ஸ்திரீ முன்குறிக்கப்பட்டவள் என்பதை பரலோகத்தின் தேவன் வெளிப்படுத்துகிறார். யாசுவா சொல்றாரு, நீ நாய், நாயும் நாய்க்கு குட்டியும், உனக்கு போய் என் பிள்ளைகளுக்குள்ளதை தர முடியாது அப்படின்னு சொல்றார். இப்ப யாவுடைய யாசுவாவுடைய பார்வையில அவர் சொன்ன விஷயத்தை அவ வித்தியாசமா கொண்டு போறா. ஆண்டவரே, எஜமான் மேஜையில் இருந்து சாப்பிடுகிற துணிக்கை கீழே விழும்போது அதை நாய்க்குட்டிகள் நக்கி தின்னும் அல்லவா? அதுபோல் நீரும் பிள்ளைகளும் சாப்பிடுகிற அந்த துணிக்கை ஆகிய இந்த விடுதலையை, இந்த ஆசீர்வாதத்தை நான் நக்கி சாப்பிட கடந்து வந்திருக்கிறேன், எனக்கு தாரும் என்று சொல்லுகிறாள். யோசிக்கிறீங்களா? கானானிய ஸ்திரீ இடத்துல விசுவாசம் இருந்துச்சு, கானானிய ஸ்திரீ இடத்துல பொறுமை இருந்துச்சு, கானானிய ஸ்திரீ இடத்துல தாழ்மை இருந்துச்சு. கானானிய ஸ்திரீ சத்துருவின் வாசலை சுதந்திரித்துக் கொள்வதற்காக இவை எல்லாவற்றையும் வெளிப்படுத்தினாள். அவள் சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொண்டாள். அவளுடைய விசுவாசத்தை குறித்து yeshua சொல்லும் போது, நான் இவருடைய விசுவாசத்தை போல இஸ்ரவேலில் ஒருவரிடத்திலும் காணவில்லையே என்று சொல்லுகிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, நம்ம விசுவாசம் எப்படி இருக்குதுங்க? சொத்துக்காக, சுகத்துக்காக, பெயர் புகழுக்காக இந்த மாதிரி கடந்து போவதற்காக கானானிய ஸ்திரீ வரல. பிசாசனுடைய போராட்டத்திலிருந்து தன்னுடைய பிள்ளையை ஜெயிக்க வைப்பதற்காக, விடுதலை கிடைப்பதற்காக கடந்து வந்தால், ஜெயித்தாள். ஆனால் தேவன் சொன்ன வார்த்தை, ஒன்னை பார்த்து நீ நாய்க்குட்டி, நம்ம ஊர் பாசையில பட்டி அப்படின்னு சொன்னா விடுவோமா? விடுவோமா? அவ்வளவுதான், தொலைச்சு கட்டிட மாட்டோம். ஆனா தேவன் சொல்றார், இந்த கானானிய ஸ்திரீ அதை கேட்டு சொல்லுகிறாள், உண்மைதான், நான் நாய்க்குட்டி தான், நான் நாய் தான், ஆனா மேஜையில் இருந்து விழுகிற துணிக்கையை புசிப்பது போல எனக்கு ஒரு உதவி செய்யும். அவருடைய குணத்தை கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? நம்ம திட்டுனா போதும், ஐயோ திட்டி போட்டாருன்னு வரும்ல. தேவனுடைய மனுஷனுக்கு அது வராது. திட்டுனா என் நன்மைக்கு திட்டினாருன்னு என்று எண்ணம் வரும். அல்லேலூயா. என் நன்மைக்கு தான் திட்டினார், என்னை தேவனுடைய ராஜ்யத்திற்கு அனுப்புவதற்காக திட்டினார், நான் தேவனுடைய பிள்ளையாக வாழ்வதற்கு என்னை திட்டினார். என்ன வருதா? ஆனாலும் என்ன திட்டி போட்டாரல்ல, அப்போ இவர் வேண்டாம், இவர் சபை வேண்டாம், இந்த பைபிள் வேண்டாம். பிரைஸ் yeshua. யாருக்கு நஷ்டம்? எனக்கா நஷ்டம்? ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஆள் கூட்டத்தை கூட்டுவதற்காக தேவன் என்னை அழைக்கவில்லை. இவர்கள் கேட்டாலும் சரி, இவர்கள் கேட்காமல் போனாலும் சரி, இவர்களை பார்த்து சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இவர்கள் கலகக்காரர்கள், இவர்கள் சண்டை மூட்டுறவங்க. இந்த கலகக்காரன் கேட்டாலும் சரி, கேட்காம போனாலும் சரி, இவங்க கூட நீ சேராத, நீ கலகக்காரன் ஆயிராத, சத்தியத்தை சொல்லுன்னு சொல்லி என்ன அழைச்சார். அழைச்சது சும்மா இல்லை. ஞானஸ்நானம் தர்ற நேரம் ஒரு பரிசுத்தவான் எனக்கு இந்த வசனத்தை சொல்லி ஞானஸ்நானம் கொடுத்தான். ஞானஸ்நானம் கொடுத்து பல வருஷங்களுக்கு பிறகு ஆர்டினேஷன். ஆர்டினேஷன்ல அவனுக்கும் என்ன என்ன அவனுக்கு தெரியாது, எனக்கு அவனை தெரியாது. ஆனா அவன் வந்து எனக்கு ஆர்டினேஷன் பண்ற நேரம் இதே வசனத்தை யாவுடைய நாமத்தில் சொல்றேன், இதே வசனத்தை எனக்கு சொல்லி என்ன ஆர்டினேஷன் படுத்தினான். கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? என் தேவன் என்னை அழைத்த விதம் வேறு. யாருக முகத்திலையும் தயவு கிடைப்பதற்காக என்னை அழைக்கவில்லை, என் தேவனுடைய சமூகத்தில் எனக்கு தயவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அழைத்தார். அதனால தான் சத்தியத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். Praise yeshua. ஆனா சத்தியம் எல்லாருக்கும் கசப்பா தான் இருக்கும். சிட்சித்து போதித்து நடத்துறது கச கசப்பா தானே இருக்கும். அடி விழுறது கசப்பா தானே இருக்கும். திட்டுறது கசப்பா தானே இருக்கும். ஆனா தேவன் இதைத்தான் செய்ய சொன்னார். சிட்சித்து போதித்து வழி நடத்து என்று சொன்னார். நான் இப்போது அபிஷேகத்தினுடைய ஊடாய் சிட்சித்து போதித்து வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. இப்போ தாவீதை போல, மீகா தீர்க்கதரிசியை போல, கானானிய ஸ்திரீயை போல நம்ம என்ன செய்யணும்? ரெண்டு கொரிந்தியருடைய புஸ்தகம் ஒன்னு இருபத்தி ஒன்னு.
உங்களோடு கூட எங்களையும் மேசியாவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே.
ஆ ஆ பாத்தீங்களா? இப்ப யாருங்க கூட? தாவீது கூட, மீகா தீர்க்கதரிசியினுடைய ஊடாய், கானானிய ஸ்திரீயினுடைய ஊடாய் உன்னையும் அபிஷேகம் பண்ணணும். இருக்கா அபிஷேகம்? இருக்கா? எப்படி பண்ணார் அபிஷேகம்? முதல்ல அபிஷேகம்னா என்னன்னு தெரியுமா? வேத புஸ்தகத்தை திறந்து வாசிங்க. அபிஷேகத்தை குறித்து சொல்லும்போது அப்போஸ்தலருடைய புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க. மாதிரியாக இந்த பூமியில இருந்தவர் எப்படி அபிஷேகத்தினுடைய ஊடாய் கடந்து போனார், அது என்ன என்று சொல்லுகிறார்.
நசரேயனாகிய யாஷுவாவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
ஆமென். ஆ அபிஷேகம் என்னது? அந்நிய பாஷை பேசுறதோ, தீர்க்க தரிசனம் சொல்றதோ, வியாக்கியானம் பண்றதோ, அற்புத அடையாளங்கள் செய்கிறதோ அல்ல. அப்ப யாரோ உன்னை ஏமாத்துறாங்க. அந்நிய பாஷை பேசுற அபிஷேகம் பெற்றியாச்சு அப்படின்னு சொல்றேல, உன்னை யாரோ ஏமாத்திட்டாங்க. வேதத்தில் அது இல்லை. இங்க அபிஷேகம் என்றால் என்ன? ஆமென். பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும். புரிஞ்சுக்கோ, ரெண்டு காரியம் உன்கிட்ட இருக்கணும். தேவனுடைய ஆவியானவர் உன்கிட்ட இருக்கணும், தேவனுடைய வல்லமை உன்னிடத்தில் இருக்கணும். இருந்து என்ன செய்யணும் அப்படின்னா பிசாசுகளை துரத்தணும். இதனால தான் இன்னைக்கு எல்லாராலையும் பிசாசை துரத்த முடியல. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஏன்? அபிஷேகம் இல்லை. நீ ஊழியத்துக்கு வந்தது வேற காரணம், அபிஷேகத்தோடு வரல. அபிஷேகம் உன்னிடத்தில் இருந்தால் நீ பிசாசை துரத்துவாய்.
இப்ப புரியுங்க, இந்த வசனத்தினுடைய ஊடாய் உங்க கேள்வியை வைங்க. இன்னைக்கு எத்தனை பேர் அபிஷேகம் பெற்றிருக்கிறாங்க? எத்தனை பேர் அபிஷேகத்தினுடைய ஊடாய் தேவனை துதித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி சத்துருடைய வாசலை பிசாசை துரத்துகிறவர்களாக இருக்கிறார்கள்? சொல்லுங்க. சத்துருடைய வாசல் துரத்துறோம், ஜெயிக்கிறோமா? இல்லையே. அப்போ உன்னிட்ட அபிஷேகம் இல்லை. இது வேதம். அல்லேலூயா. இது வேதத்தினுடைய ஆழம். ஏன்னா சங்கீதம் இருபத்தி எட்டு எட்டு வாசித்தோம்னா, அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு பரலோகத்தின் தேவன் அரணாக அடைக்கலமாக இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு உனக்கு பரலோகத்தின் தேவன் அரணாக அடைக்கலமாக இருக்கிறார் என்று சொன்னால் நீ அபிஷேகம் பெற்றிருக்கிறாய். உன்னிடத்தில் அந்த அபிஷேகம் இல்லை என்று சொன்னால் தேவன் உனக்கு அரண் இல்லை, தேவன் உனக்கு அடைக்கலமும் இல்லை. வார்த்தையை கேட்டுட்டு சொல்லு, நான் இப்ப தேவனுடைய பிள்ளை, நான் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன், தேவன் என்னோடு கூட இருக்கிறான்னு சொல்லி பாரு பார்ப்போம். என் தேவன் நீ விரும்புகிறபடியெல்லாம் செய்ய மாட்டார். அவர் விரும்புகிறதை உன்னுடைய வாழ்க்கையில் செய்து முடிக்க வல்லமையுள்ள தேவன். அதான் சொன்னேன்ல, அவருடைய சித்தம் செய்ய ஆரோனை எப்படி உபயோகப்படுத்தினாரோ அதுபோல நீயும் நானும் தேவனுடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருந்தால் உன்னை தேவன் உபயோகப்படுத்துவார். இந்த ஊழியம் சாதாரணமான ஊழியம் இல்லை. இந்த வேதம் சாதாரணமான வேதம் அல்ல. இந்த சபை சாதாரணமான சபை அல்ல. அத்தனை பேருக்கும் சிந்தையில கொட்டுற மாதிரி இருக்கும் இந்த வேதம், இந்த சபை, இந்த சபையிலிருந்து புறப்பட்டு வருகிற செய்தி. பிரைஸ் yeshua. உன்னை இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கும். நான் பாஸ்டரா இருக்கலாம், ரெவரண்டா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், நான் யாரா இருக்கிறேனோ எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்னில் அபிஷேகம் இருக்கிறதா? என்னில் அபிஷேகம் இருந்தால் நான் பரிசுத்த ஆவியையும் அவருடைய வல்லமையை பெற்று சாத்தானை ஜெயிக்கிறவனாய் சாத்தானை துரத்துகிறவனாய் இருந்தால் மட்டுமே என்னிடத்தில் அபிஷேகம் இருக்கிறது. பிரைஸ் yeshua. ஆம், பிரியமான தேவஜனமே, நீங்கள் அபிஷேகத்தினுடைய ஊடாய் கடந்து போகவில்லை என்று சொன்னால் தேவன் உனக்கு துணையும் கேடகமாக இருக்க மாட்டார். அப்ப இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும், இதை இந்த சத்தத்தை கேட்கிற அத்தனை பேருக்கும் ஒன்று தேவை, அது அபிஷேகம். அல்லேலூயா. அபிஷேகம் இல்லாமல் சத்துருவை ஜெயிக்க முடியாது. சத்துருவை ஜெயிக்காம தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாது. அல்லேலூயா. எதுக்கு தேவனுடைய சத்துருவை ஜெயிக்கணும் அப்படின்னா, நீ எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால் பூமியிலிருந்து நீ உயர எடுக்கும் போது வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகள் உன்னை தடை செய்யும். நிசாரம் ஒரு ஜெபத்திற்கு பதிலையே தடை செய்ததுன்னா உன்னை விட்டுருமா? விடுமா? தானியேல் ஜெபித்தான், ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுத்தார். ஆனால் அந்த பதில் தானியேலிடத்தில் கடந்து வரவில்லை. தானியேல் மறுபடியும் ஜெபித்துக் கொண்டிருந்தான். தேவன் சொன்னார், ஜெபித்தவனுக்கு பதில் கொடுத்து விட்டேன், இன்னும் ஜெபிக்கிறான், என்னவென்று பார் என்று தன்னுடைய தூதனை அனுப்பின போது வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகள் வந்த ஆசீர்வாதத்தை தடை செய்தது.
ஏன்னா பூமி அவன் கையில் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லுவீங்க, வேதத்தில் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பூமியிலிருந்து வானம் வரைக்கும் அவனுடைய கரத்தில் இருக்கிறது, அவன் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகள். எப்படி போவ? போகணும்னா தேவனுடைய ஆவியானவர் உன்னோடு கூட இருக்கணும். ஆமென். ஏதோ சாப்பாடு கேட்கிற, சாப்பாடு கிடைச்சதுன்னு சொன்னோன்னா தேவன் உன்னோடு வரல, தேவன் உன்னை அபிஷேகம் பண்ணல. வேலை இல்லாதவனுக்கு வேலை கிடைச்சது, அதனால தேவன் உன்னோடு கூட வந்தாரா என்று கேட்டால் இல்லை. இது உன் முயற்சி. சரி, வேலை கிடைச்சிரும், நீ என்ன செய்ய என்ன செய்ய ஒரு இடத்துலையும் போய் கேட்க போகாத, வீட்டிலேயே உட்காந்துரு. ஒரு முதலாளி உன்னை வந்து கூப்பிட்டு வேலை கொடுத்துட்டான்னா அப்புறம் தேவனால வந்தது ஒத்துக்குவியா? இல்லையே. அப்புறம் எதுக்கு தேவன் வேலை தந்தாருன்ற? Praise yeshua. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பரலோகத்தின் தேவன் என்ன நோக்கத்தோடு என்ன காரணத்தோடு அழைத்திருக்கிறார் என்பதை புரிந்து அவருடைய அந்த அபிஷேகத்தை நீங்கள் பெற்றால் சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோடு கூட இருந்து உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. அது அவருடைய சித்தமாயிருக்கிறது. ஒரு விசை எல்லாரும் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, நீர் என்னோடு கூட பேசின உம்முடைய வார்த்தையினுடைய ஊடாய் என்னை அபிஷேகம் பண்ணி என்னோடு கூட இருந்து என் சத்துருக்களுடைய வாசலை நான் சுதந்தரித்துக் கொள்ள எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி எல்லாரும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா?